கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் காங்கிரஸ் கட்சி கொடுத்த அடியில் இன்றைக்கு அந்த கட்சியோடு யார் இணைந்தாலும் தோற்று போவோம் என்ற அச்சத்தை நாம் ஏற்படுத்தினோம். ஆனாலும் அந்த காங்கிரஸ் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. செத்து போய்விட்டது, தோற்று போய்விட்டது சரி. ஆனால் எந்த தொகுதியிலும் அது முன்பணத்தை, கட்டுத்தொகை, டெபாசிட்டை பெறவில்லை என்கிற நிலையை நாம் உருவாக்கும். நாம் இன்னும் ஒரு வலுவான எதிரியை, இதுவரை வீழ்ந்து கிடந்த எதிரியை இப்போது களத்தில் சந்திக்கும் பாரதிய ஜனதா என்கிற கட்சி. நம்மில் பல பேருக்கு எல்லா கட்சியும் எதிர்த்து விட்டு நாம் என்ன செய்வது என்ற கேள்வி எழும். காங்கிரஸ் நமக்கு ஆதரவா இல்லை, நம்ம இனத்தை போர் நடத்தி கொன்றுச்சு, இன்று வரை அமெரிக்கா கொண்டு வருகிற தீர்மானத்தை எதிர்க்குது, நடுநிலை வகுக்குது, நமக்கு எதிராக வாக்களிக்குது, ஆதரவாக நிக்கல. இந்த கோபம் நமக்கு இருக்கு. எனது அன்பு உறவுகளே, கொலை செய்த காங்கிரஸ் எவ்வளவு பெரிய கொடுமையான குற்றவாளியோ, அந்த கொலையை வேடிக்கை பார்த்து நின்ற பாரதிய ஜனதாவும் அதற்கு இணையான குற்றவாளிதான். அதில் எந்த மாற்றம்? இந்திய அரசு என்பது ஆளுகிற காங்கிரஸும் எதிர்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதாவும் சேர்த்துதான் இந்திய அரசு. இந்த ரெண்டு கட்சிக்கும் இருக்கிற நிலைப்பாடை நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேருமே நமக்கு சரிநிகர் சமமான எதிரிகள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும்.